தம்பி பேர் என்னடா?
வினேஷ்.
புரியல.
வினேஷ் ஆர்.
என்ன படிக்கிற?
7th.
உனக்கு விஜய் பிடிக்குமா?
எனக்கு பிடிக்கும்.
ஏன் பிடிக்கும்?
அவர் படத்துலயும் நடிச்சிருக்காரு, இப்போ கட்சியிலயும் நல்லா பண்றாரு.
கட்சியிலே நல்லா பண்றாரு. விஜய் எந்த அளவுக்கு உனக்கு பிடிக்கும்?
100%.
100% இவ்வளவு பிடிக்குமா? சரி, விஜய்க்கு தான் ஓட்டு போடணுமா?
ஓட்டு போடணும். நம்ம தான்.
நம்ம தான், இவங்க தான். ஆனா உங்களுக்கு லைஃப்ல பிடிச்சது யாருன்னு?
விஜய் தான்.
விஜய். ஓகே, விஜய் வந்து ஒரு நடிகரா பிடிக்குமா இல்ல கட்சி தலைவரா பிடிக்குமா?
நடிகை பிடிக்கும், அவரு ரொம்ப பிடிக்கும்.
சரிண்ணே, சரி, நடிகரா பிடிக்கும். இப்ப ஒரு கட்சி தலைவரா இருக்காரு. சோ அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்ல வரீங்க?
வரலாம்,
வந்தா ஒரு மாற்றம் வரும், கண்டிப்பா.
மாற்றம் வரும் கண்டிப்பா.
ஆனா இப்ப விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு மாநாடு போட்டு அந்த மாநாடு வந்து மிக பிரம்மாண்டமா நடந்துகிட்டு இருக்கு. என்ன நினைக்கிறீங்க மாநாட்டை பத்தி? என்ன நினைக்கிறீங்க விஜய் பத்தி? என்ன நினைக்கிறீங்க?
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1952 திமுகவில் சேர்ந்து திமுக வளர்த்தார், அவரையும் வளர்த்து கொண்டார். அவருடைய பணத்தில் திமுகவுடைய கொள்கைகளையும் அண்ணாவினுடைய கொள்கைகளையும் பின்பற்றி கட்சியை வளர்த்து 1972 தனியாக பிரிந்து தனி கட்சியை ஆரம்பித்து ஜெயித்து வந்தார். ஆனால் விஜய் அப்படி அல்ல. அவர் திடீர்னு வந்தார். பொதுமக்களுக்கு எந்த வித சேவையும் செய்யவில்லை, செய்த போல தெரியல. புரட்சி தலைவர் அவர்கள் நிறைய இல்லாதவருக்கு இருக்கிறவங்களுக்கு பள்ளி கட்டிடம் நிறைய செய்திருக்கார். எனக்கு தெரிஞ்சு எங்களுடைய பக்கத்தூர்ல மதுரையில் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பள்ளியில் கட்டிட நிதிக்காக நடிகர் அசோகனை வைத்து குத்துவிளக்கு என்ற நாடகத்தை அவர் புரட்சி தலைவருடைய தலைமையில் டிக்கெட் வைத்து அன்னைக்கு பள்ளிக்கூடத்தை பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறார்கள். அதனால் விஜய் வரத்துக்கு சான்ஸ் இல்லை, அதிமுக தான் வரும்ன்ற நம்பிக்கை இருக்கு. ஆனால் திமுக இருந்தா அதிமுக தான் வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது.
ஏன்னா இப்ப எம்ஜிஆரை பார்த்துதான் விஜய் வந்து செயல்படுறாரு.
ஆமா,
ஆனா எம்ஜிஆர் செஞ்ச மாதிரி களத்துல நிறைய பணிகள் செஞ்சு அரசியலுக்கு வந்திருக்கலாம். கரெக்டா
வந்திருக்காரு. விஜய் வந்து பணியில் செய்யலைன்னாக்கா இப்போ எம்ஜிஆர் செய்தாருனாக்கா நாடு ஃபுல்லா தெரியுது.
செய்யல.
ஆனா விஜய் செய்தா போல விளம்பரங்களோ இல்ல மற்றவங்களோ அதனால அனுபவிச்சவங்களோ பேட்டி கொடுக்கல.
சரி, இப்ப 2026 சட்டமன்ற தேர்தல்ல விஜய் ஜெயிச்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா கிடையாதுங்க, கண்டிப்பா கிடையாது.
கிடையாது.
அவருக்கு ஒரு 2-3 இடம் வரத்துக்கு கஷ்டம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன். நீங்க ஏன்னாக்கா அவரு வந்து பணம் கொடுக்க மாட்டாரு. நான் ஓப்பனா சொல்லிடுறேங்க, திமுக அண்ணா திமுக ஒரு ஓட்டுக்கு 1000 2000 கொடுக்கும். ஆனா விஜய் ஒரு ஓட்டுக்கு 500 கொடுக்க முடியாது, கொடுக்க மாட்டாரு.
ஒருவேளை கொடுத்தா ஜெயிச்சு வந்துருவாரா?
அதாவது இப்ப இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து பணம் யாருக்கு அதிகமாக கொடுக்குறாங்களோ இப்போ பொதுமக்கள் அந்த லெவலுக்கு போயிட்டாங்க.
அவங்கதான் ஓட்டு விழுவோம்.
யாரு அதிகமாக கொடுக்குறாங்களோ 2000 கொடுத்தாலும் 2000 2500 2500 ரூபாய் யாருக்கு தராங்களோ அது தராங்களோ அவங்க தான் ஓட்டு போடுவாங்க.
ஆனா விஜய் பத்தி என்ன நினைக்கிறீங்க? கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு மாநாடு வரைக்கும் போயிட்டு இந்த மாநாடுல மிக பிரம்மாண்டமான கூட்டத்தை காட்டியிருக்காரு. அவரோட அரசியல் வருகை எப்படி இருக்கும்? 2026 சட்டமன்ற தேர்தலில் அவரோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
இப்போதைக்கு அவர் தான் ஒரே நம்பிக்கையா இருக்காங்க எல்லாருக்கும்.
எல்லா கட்சியோட விஜய் கட்சி மேல நம்பிக்கை இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, சேஞ்ச் பண்ணணும் கண்டிப்பா. இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வர்றதால எதுவும் நல்லது பண்ற மாதிரி தெரியல. ஏமாந்து தான் இருக்காங்க. 5 வருஷத்தோட ஏமாந்து தான் இருக்காங்க, கண்டி எதுவும் இது இல்லை.
இப்ப 2026ல ஒரு மாற்றம் இருக்கு.
வருஷம் அந்த மாற்றம் கண்டிப்பா இருக்கு.
எதனால உங்களுக்கு விஜயை பிடிக்கும்?
எல்லாருமே ஃப்ரீயா கொடுத்து கொடுத்து இது பண்ணிட்டாங்க. எல்லாமே ஃப்ரீ ஃப்ரீன்றதால ஒரு யூஸும் கிடையாது. இவங்க வந்து ஏமாத்தி கொஞ்சம் பேர் ஒரு 5% ஏமாத்துறதுக்காக ஃப்ரீ கொடுக்குறாங்க.
விஜய் கொடுக்குறாங்க.
அதனால ஒரு யூஸும் கிடையாது.
பார்க்கலாம் 2026 விஜயோட நிலைப்பாடு ஒரு பிரம்மாண்டமா இருக்குமா?
ம் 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 ம்.
அரசியல் அவரோட வருகை வந்துட்டாரு, பொறுத்திருந்து பார்ப்போம் அவரோட நிலைப்பாடு தேர்தல் பிறகு எப்படி இருக்கணும். உங்களுக்கு எந்த கட்சி பிடிக்கும்? அடுத்து யாரு 2026 பிறகு யாரு ஆட்சியில வருவா?
அவ்வளோ பண்றாங்க அப்படின்னா மக்கள் என்ன, அது இது கிடையாது, மக்களோட தீர்ப்பு தான். அவ்வளோ செய்யறாங்க தான் கவர்மெண்ட்ல தளபதி. இன்னொரு ஜனங்களுக்கு அது அவ்வளோ திருப்தி இல்லையே.
எவ்வளவு செஞ்சாலும் திருப்தி இல்ல.
ஆமா, சில பேர் கிடைக்குது, சில பேர் மகளிர் வந்து சில பேர் கிடைக்குது, தீர்ப்பு கிடைக்கல.
சரி, நம்ம இப்ப விஜய்
அவங்கள அழைக்கிறாங்க. ஒரு இது போடுறாங்க, அறிவிப்பு, அறிவுலாம் போடுறாங்க. அவங்க போனதான் தெரியும் ஜனங்களை வந்து அவ்வளோ இதாக பண்றது கிடையாது.
சரி, விஜய் பத்தி என்ன நினைக்கிறீங்க? விஜய் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
விஜய் வந்து இப்போ ஆரம்பிச்சுக்கிறாரு. அவர் வந்து அவருக்கும் ஜனங்களுக்கு ஆதரவு இருக்கு. மாற்றம் இருக்கணும்.
மாற்றம் இருக்கணும். அப்ப விஜய் வரணும்னு ஆசைப்படுறீங்க?
ஆமா, ஆட்சியில் எதிர மாற்றம் தான். சும்மா எல்லாமே வந்து ஜனம் எல்லாமே அதான் எதிர்பார்க்குறாங்க. நீ என்னதான் 1000 செய்தா கூட ஜனங்க ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க.
கண்டிப்பா ரெண்டு கட்சி மாறி மாறி ஆண்டுகிட்டு இருக்காங்க.
இவன் வந்து என்ன செய்வாரு, அவர் வந்து என்ன செய்வாரு, அந்த மாதிரி தான் பாக்குறாங்க. கண்டி யாரும் அவரு வரதுல வர விடுறது கிடையாது.
நான் அடுத்து 2026ல யார் ஆட்சிக்கு வர போறா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏடிஎம்கே ஆட்சி பார்த்துட்டோம், டிஎம்கே ஆட்சி பார்த்துட்டோம். ஏன் ஒரு வாட்டி விஜய் ஆட்சி பார்த்து தான் பார்க்கலாமே.
கண்டிப்பா மக்கள் எல்லாருமே விஜய் ஆட்சி விரும்புறாங்க. இன்னைக்கு மாநாடு போட்டாரு.
அவர் மாநாடு போடலாம். முதல்ல அவருடைய ஸ்ட்ரென்த் என்னதான் இருக்குது, முதல்ல அரசியல் நின்னா தானே எல்லாருக்கும் தெரியும்.
கண்டிப்பா இப்ப உள்ள வராரு.
அவர் வந்து தனித்து ஒரு நின்று அவருடைய சீட்டு எவ்வளவு இருக்குது, அவருடைய கெப்பாசிட்டி என்னன்னு இருந்தா தான் இன்னொரு கூட்டணியில போறதுக்கு யாருன்னா கொடுப்பாங்க. அவருடைய கெப்பாசிட்டி ஒன்றும் எதுன்னு தெரியாது இல்லை நம்மளுக்கு.
கண்டிப்பா. ஆனா உங்க எந்த கட்சி பிடிக்கும்? அடுத்து யார் ஆட்சிக்கு வர போறா?
நம்மளுக்கு எந்த கட்சியும் பிடிக்காத தலைவரை, நம்ம உழைப்பு உண்டு, நம்ம வேலை உண்டு. எந்த கட்சிக்கும் நம்ம போக மாட்டோம்.
உழைப்பு உழைப்பே உயர்வு.
உழைப்பே உயர்வு, அவ்வளவுதான்.
அக்கா, உங்களுக்கு எந்த கட்சியை பிடிக்கும்? அடுத்து யார் ஆட்சிக்கு வர போறா?
எனக்கு டிஎம்கே தான் பிடிக்கும்.
டிஎம்கே தான்.
டிஎம்கேவும் பிடிக்கும், விஜய் சார் வந்தாவும் ரொம்ப பிடிக்கும்.
டிஎம்கே பிடிக்கும், விஜயும் பிடிக்கும்.
விஜய் சார் வந்து, ஏன்னா ரெண்டு பேர்ல யார் வந்தாலுமே எனக்கு ஓகே தான்.
சரிக்கா, அப்ப அடுத்து விஜய் ஆட்சிக்கு வருவாருன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா?
கண்டிப்பா.
அண்ணா, உங்களுக்கு எந்த கட்சி பிடிக்கும்? அடுத்து யார் ஆட்சிக்கு வர போறா?
தேமுதிக கட்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தேமுதிக. ஆனா கேப்டன் தான் இல்லையே.
கேப்டன் இல்லை, கேப்டன் மாதிரி ஏதாவது கட்சி யாராவது தொடங்கினாவோ இல்லை இருந்தாவோ நல்லா இருக்கும். தமிழ்நாட்டுக்கு நல்லா இருக்கும்.
கேப்டன் இல்ல, ஆனா கேப்டனோட உருவமா கேப்டன் பையன் இருக்காரு.
அவரை மாதிரி. ஆமா, இருக்கிறாரு.
அப்ப அவரோட செயல்பாடு, அவரோட கட்சி எப்படி வழி எடுத்து கொண்டு போறாரு?
இருக்கு, அவர் நல்லா எடுத்து போறாரு, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. இருந்தாலும் கேப்டன் அளவுக்கு செய்வாருங்கிறது ஒரு சந்தேகம் தான்.
சினிமால இவ்வளவு சம்பாரிச்சிட்டாரு, இன்னைக்கு அதெல்லாம் தூக்கி போட்டு இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்காரு.
ம்.
மக்களுக்கு நல்லது பண்ணு தானே வந்திருக்காரு.
அப்படின்னு இல்லை, அவர் எனக்கு இப்போ ஒரு படத்துக்கு இப்படி 100லேருந்து 200 கோடி வரும் வாங்குறான்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
கண்டிப்பா வாங்குறாரு தான்.
வாங்குறாரு. பட் எனக்கு தெரிஞ்ச மக்களுக்கு ஒன்றும் பெருசாக எதுவும் பண்ணலையே அவரு.
கண்டிப்பா
அப்படி அது இப்போ அரசியல் வந்து தான் பண்ணணும்னு இல்லை, அது நார்மல்.
வரதுக்கு முன்னாடி பண்ணலாம்.
இப்போ வந்து சின்ன சின்ன ஆக்டர்லாம் பார்த்தா பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
இந்த விஜய் டிவி இந்த மாதிரி ஆக்டர்ஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க.
கேபி பாலா நிறைய பண்ணிட்டு இருக்காரு, லாரன்ஸ் பண்றாரு.
அவங்களும் நிறைய பண்றாங்க. ஆமா, லாரன்ஸ் பண்றாங்க. லாரன்ஸ் வந்து அப்பலேருந்து பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இவர் பண்ணலாமே, ஆரம்பத்துலேருந்து சின்ன சின்னதாக பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு நாங்க திடீர்னு வந்து நான் இவ்வளோ பணம் வாங்கிட்டு இருக்கேன், நான் மக்களை செய்வேனா எப்படி நம்புறது அது?
ஆனா உங்களுக்கு எந்த கட்சி பிடிக்கும் தமிழ்நாட்டுல? அடுத்து யாரும் ஆட்சிக்கு வர போறா?
இப்போதைக்கு விஜய் தான் கொஞ்சம் நல்லா பண்றாரு.
விஜய் என்ன பண்றாரு?
விஜய் ஓரளவுக்கு ஏதோ கொண்டுன்னு வர்றாரு எல்லாத்தையும்.
சரிண்ணே.
விஜய் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
இப்ப 2026ல விஜய் வந்து நிலைச்சு நின்றுவாரா அரசியல்ல?
ம், கண்டிப்பா நிப்பாரு.
மத்த எந்த கட்சியும் பிடிக்காது.
பிடிக்கும். ஃபர்ஸ்ட் நான் திமுகல தான் இருந்தேன்.
சரிண்ணே.
இப்போ அதோட நடவடிக்கை சரியில்லை.
கண்டிப்பா.
அதனால இப்ப திரும்ப விஜய் கிட்ட போயிடலாம்.
ரெண்டு திமுக அதிமுக மாறி மாறி ஆட்சி செஞ்சுட்டாங்க.
ஆமா,
மாற்றமா விஜய் எதிர்பார்க்கறாங்க.
அவர்
பாக்கலாண்ணே, உங்களோட என்ன நிறைவேறுமா 2026 ஆட்சியில? அதாவது 2026 பிறகு யாரு நிலைச்சு நிக்க போறா அப்படின்னு. சரி, மக்களை ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா விஜயை பத்தி?
விஜய் வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். எல்லாரும் அவருக்கு ஓட்டு போடுங்க. இந்த டைம் கொஞ்சம் ஒரு மாற்றம் ஏற்பட்டு இருக்குமே. ரெண்டு டைம் எல்லா டைமும் அவங்க ரெண்டு பேரையும் வந்துட்டு இருக்காங்க. ஒரு மாற்றம் வேணும்.
என்ன உங்களுக்கு எந்த கட்சி பிடிக்கும்? அடுத்து யாரு ஆட்சிக்கு வர போறா?
இப்போ வந்து ஸ்டாலின் ஐயா இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஐயா இருந்தாரு. என்ன இப்போ இருக்குது அப்படியே தான் இருக்குது. யாருன்னா ஒரு ஆள் மாற்றம் வந்தா நல்லா இருக்கும்.
மக்கள் எல்லாமே ஒரு மாற்றம் எதிர்பார்க்கறாங்க.
ஆமா, மாற்றம் எதிர்பார்க்குறாங்க.
என்ன பண்ணீங்க விஜயோட அரசியல் வருகையை எப்படி பாக்குறீங்க? 2026ல மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுமா விஜய்னால?
விஜய்னால ஃபர்ஸ்ட் வந்து இவரு விஜயகாந்த் வந்தாரு. அவர் வந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். வர முடியல சூழ்நிலை. பார்ப்போம், இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம்.
கண்டிப்பா கொடுத்தாதானே தெரியும் மாறுதா இல்லையான்னு.
வந்தா ஆமா கொடுத்து பார்ப்போம். யாருக்கும் கொடுத்துட்டு போறோம், இவருக்கும் கொடுத்து பார்ப்போம் என்ன பண்றாருன்னு.
கண்டிப்பா அண்ணா சொன்ன மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் விஜயோட மாற்றம் எப்படி இருக்கு அப்படின்னு. நன்றி.